ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்க்கோ என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. இதுக்கு அம்மாவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாவுக்கு வந்து அந்த மஞ்சள் கலர் மெடிசன் இருக்குல்ல, அது கொடுக்காத ஜெயா, வாய் பேச முடியாத ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மெடிசன் வந்து நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்ல, பாப்பா பிறந்தப்ப கொடுத்த மெடிசன் அது. அதுக்கு நான் ஒன் டைம் கூட பாப்பாவுக்கு அந்த மெடிசன் நான் கொடுக்கவே இல்லை. அது அப்படியே கவரில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஒன் டைம் கூட அந்த மெடிசன் நான் பாப்பா கொடுக்கல. பாப்பாவுக்கு அந்த மாதிரி ஜுரமோ எது வந்தாலும் நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டு போவேனே. அங்கே போய்ட்டு தான் எல்லாமே நான் வாங்கிட்டு வருவேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போய் வாங்கிட்டு வருவேன். அதனால் யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மல்னு சொல்லியிருந்தீங்க, உனக்கு மாம் மாமியாருக்கு அதுக்கப்புறம் உங்கள் கொழுந்தனாருக்கு என்ன தான் பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து நைட்லேருந்து ரொம்ப ஜுரம். நைட்டு நல்லா மழை பெஞ்சிது. அந்த குள்ளூரில் ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு. நான் இது கதவு திறந்து விட்டுட்டேன். குள்ளூரில் பாப்பாவுக்கு ஜுரம் வந்துச்சு. நான் பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் தான் நான் கூப்பிட்டு போகிறேன். சரி வாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு பாப்பாவை எப்படி கூப்பிட்டு வந்து இன்றைக்கி வீட்டு வேலைலாம் எப்படி பார்க்க போகிறோம் அதை பற்றி வீடியோ வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நானும் பாப்பாவுமே தூங்கி எந்திரிச்சு வாசல் எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஜுரம். நைட்டு ஃபுல்லாகவே ரொம்ப ஜுரம். ஒரு மாதிரி நைட்டு கொஞ்சம் மழை பெஞ்சுதா, கரண்ட்டு போயிடுச்சு. ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு. அதனால் டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேனே. அவளுக்கு ரொம்ப புழுக்கமாக இருந்தது, தூங்கவே முடியல. உள்ள தண்ணி மாதிரி இவளுக்கு சும்மாவே எப்படி சொல்கிறது, ஃபேனு ஃபேனு ஓடினாலுமே இவளுக்கு தலையில் நிறையா வேர்க்குது பாப்பாவுக்கு. அதனால என்னென்னு தெரியல, எனி டைம் அவள் தலை ஃபுல்லாக தண்ணி மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்குமே. ஆனால் தொடச்சி தொடச்சி நைட்டு நல்லா செம்ம மழை பெஞ்சுது. டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். அப்புறம்னா நல்லா அந்த குளிர் காற்று எல்லாமே உள்ளே போயிடுச்சு பிறகு. இவளுக்குமே நைட்டு ரொம்ப ஜுரம். நானும் அவளை ஃபுல்லாக பெட்ஷீட்லாம் போட்டு நல்லா கவர் பண்ணி தான் வச்சுருந்தேன். எப்படி தான் இதாக ஆனிச்சுன்னு தெரில. நைட்டு ஒரு மூணு மணிக்கு ஜுரம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி குளிரில் உடம்பெல்லாம் சிலுத்து போய் முதல்ல நீ மூச்சே விட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு அந்த நம்ம நிசாஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு மெடிசன் இருக்குல்ல, ஒரு பச்சை கலர் ஆவி பிடிக்கிறதுக்காண்டி கொடுவாங்க தருவாங்கல்ல, அது என்கிட்ட இருந்துச்சு. அதை எடுத்து அவள் ட்ரெஸ் எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி விட்டேன். அதுக்காண்டி அவள் நிசாஸ் கொஞ்சமாக இது பண்ணிட்டு இருந்தா. சரி காலைல எந்திரிச்சோன்னா ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்ருக்கோம். டைம் வந்து கரெக்டாக ஆறு மணி ஆகுது. நான் நான் மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வந்து தூங்கவே இல்லை. இவளை பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தான். நைன் நைன் அவளை வச்சுக்கிட்டே இது பண்ணிட்டு இருந்தான். நான் பேசுகிறேன், அவன் என் மூஞ்ச எப்படி பார்க்குறான்னு மட்டும் பாருங்களேன், என்னமோ பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தெரில அப்படின்ட்டு. மாமியார் என் கூட வருவாங்க. இங்கே பக்கத்து ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது, அங்கே தான் போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி, அங்கேயும் டாக்டர் தான் இருக்காங்க, இங்கே மருந்து வாங்கி கொடுக்கலாம், அப்படி சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மாமியார். தனியாக நீ பிள்ளைய வச்சுட்டு எங்கே கஷ்டப்பட்டு நிற்ப, அவங்க வேறு வயல் வேலைக்கு போகிறாங்களா, எதுக்கு எதுக்கும் அலைய தேவையில்ல, ஃபஸ்ட்டு இங்கே போய் பார்க்குவோம், சரியா ஆகலைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் நாளான்னைக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி இப்போ நம்ம போகலாம். மாமியார் கொஞ்சம் மாடு இது பண்ணி, மாடு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது ஏதோ பண்ணிட்டு கீழே அடிபட்டுருச்சு, அதுக்கு ஏதோ அடிச்சிட்டாங்க பாரு காலில். அது ரொம்ப ஒரு மாதிரி வீங்கி போய் ஒரு மாதிரி ரெட் கலர் ஆகிடுச்சு அது கால் ஃபுல்லாக. அது கொஞ்சம் மருந்து போட்டுருக்காங்க. அவங்க வந்தால் நம்ம நடந்து போகலாம்.
இப்போ நானும் பக்கத்து வீட்டு தம்பி தான் போகிறோம். வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. மாமியார் வந்து என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொன்னாங்கல்ல, அதனால என்னோட கொழுந்தனார் கொஞ்சம் நிறையா ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். காலையிலே குடிச்சிட்டு ஒரு மாதிரி சண்டை போட்டு நிற்கிறாரு. அதனால் அவங்க ஏதோ சண்டை போட்டு இருந்தால் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பக்கத்து வீட்டு தம்பி இருக்கான்ல, அவனை கூட்டிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து தான் போகிறோம். பக்கத்து ஊர் தான், ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் தூரம்னு சொல்லலாம். நடந்து நடந்து அப்படியே பேசிக்கிட்டே போயிடலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி டைமெல்லாம். அவங்க அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும்ல, அப்போ அந்த வலியை பற்றி அவங்களுக்கு தெரியும். சரி வேண்டாம், அதெல்லாம் பற்றி பேசினாலே நம்மளுக்கு டென்ஷன் தான் வரும், தேவையில்லாமல் அழுகு தான் எனக்கும் வருமே. அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல, நம்ம போகலாம். இப்போ நடந்து தான் போயிட்டுருக்கோம். இது நம்ம உயிர் நம்ம ஊரில் இருக்க காடு பாருங்கள். இங்கே தான் விறகு எடுக்கலாம் நான் வருவேன். அந்த இலை இருக்குல்ல, பேர் பொத்துறோன்னு சொல்லுவாங்க. ஹீட் பண் சமைக்கிறதுக்கு விறகு எல்லாமே இங்கே தான் நான் எடுக்க வரும். அந்த காட்டுக்குள்ளே தான் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. அதுக்கப்புறம் இந்த சைடெலாம் வயல் தான். இன்னும் வயல் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை, இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம நடந்து தான் போயிட்டுட்டு இருக்கோம் பாப்பாவை தூக்கிக்கிட்டு. நானும் பாப்பா பக்கத்து வீட்டு தம்பி மூணு பேர் தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து வேலை நாற்று நட ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். நாற்றுலாம் எடுத்து வந்து வச்சுட்டாங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த சைடெலாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஏர் ஓட்டி நாற்றுமே ஒரு ஒரு வயலுக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. என்னுமே வயல் வேலைக்கு கூப்பிட்றாங்களே, சொன்னாங்க பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன், பசிக்குள்ளே வாங்கிட்டு தூக்கிட்டு வரேன், நீ பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிடு, மற்றபடி பாப்பாவை நானே வச்சுக்கிறேன், வய- வேலைக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் சிவனி அப்பா கிட்ட சொன்னேன், அந்த மாதிரி என்னை வேலைக்கு கூப்பிட்றாங்க நான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். உன் காலை உடச்சி போட்டுருவேன் எங்கனாவது நீ போகிற வேலை வச்சுக்கிட்டனா அப்படின்னு சொல்லி என்னை திட்டினாரு. அதெல்லாம் எனக்கும் ஆசையாக தான் இருக்குது போகணும். அப்புறம் காசு இல்லையா, அவரு அவர் கொடுத்து கொடுத்துக்கிட்ட காசு என்கிட்டயுமே முடிஞ்சிருச்சு. அவருக்கு லாஸ்ட்டு காசு என்கிட்ட இப்போ எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தம்பது ரூபா தான் இருக்குது. அது பாப்பாவுக்கு வந்து இப்போ நம்ம மெடிசன் வாங்கிட்டா எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியல. பாப்பாவுக்கு மெடிசன் வாங்கிட்டேன்னா அந்த காசுமே இப்போ என்கிட்ட முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் அவ்வளோதான், என்கிட்ட காசு இல்லை. நான் அம்மா கிட்ட காசு கேட்டிருக்கேன், என்னோட அம்மா கிட்ட. இதான் தாத்தா வீடு, குண்டுமல்லி பூ பறிக்க வருவோம் இல்லை, தாத்தா வீடு ரோடு பக்கத்தில் தான். நான் கேட்டுட்டு இருந்தேன். அம்மா சொன்னாங்க இன்னும் காசு தரல எனக்கு, தந்தா இருந்தில் குரூப் காசு கட்டிட்டு தான் இருந்தால் உனக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா போட்டு விட்டால் தான் எனக்கு காசு. அது வரைக்கும் நானுமே கொஞ்சம் காய்கறி வாங்குறதுக்கெலாம் இது பண்ணுறல, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. பார்க்கும் பாப்பாவுக்கு மெடிசன் எவ்வளோ சொல்கிறாங்க. ஜுரம் நான் நைட்டோட இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பார்க்கும் பார்த்துட்டு இது பண்ணிட்டு போயிட்டு வரலாம். இவ்வளோ தூரம் போனோம், அந்த லாஸ்ட்டு ஒரு மரம் எடுத்து பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு உள்ளே கொஞ்சம் வளைஞ்சு போகணும். சரி போகலாம் வாங்க, அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போகலாம். நம்ம நம்ம ஊரை தாண்டி வந்துட்டோம். அங்கே ஒரு ஆலமரம் லாஸ்ட் தெரியுது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் நம்ம வீடு, அங்கே தான் நம்ம ஊர் இருக்குது. இது வந்து இப்போ மரசிங்கான்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு நம்ம இன்னும் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போய் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சைடு மரம் போட்டிருக்காங்க பாருங்க, வர்றதுக்காண்டி காடு இதெல்லாம். இவ்வளோ பேர் தைல மரம் பாருங்க, அழகாக இருக்குது. இந்த மாதிரி தைல மரம் கார்த்திகா அக்கா வீட்டுக்கு போகிற வழியில நிறையா இருக்குமே, சூப்பராக இருக்கும் தைல மரம். ஒன்று ஒன்று பெருசு பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குமே. ஆனால் அங்கே யாரும் கட் பண்ண மாட்டாங்க, நல்லா அழகாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், கட் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக வேண்டியதா. இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் மழை பெஞ்சு கீழே விழுந்துச்சு. இதெல்லாம் கட் பண்ணால் போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால யாரும் இந்த மரத்தெல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட் மரம்ல மரம் கட் பண்ணுறது அந்த மாதிரி கிளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளைய வேணால் உடச்சி அடுப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் மரத்தை கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு விறகுக்கு அப்படி வேணும் அப்படின்னு சொன்னால் அது இருக்க கிளைய மட்டும் தான் உடச்சி யூஸ் பண்ண முடியும். நம்ம ஒரு கத்தி மேலே ஏறி இந்த கிளைய மட்டும் தான் கட் பண்ண முடியும். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணால் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து தேக்க மரம்னு சொல்லுவாங்கள்ல, தேக்க மரக்காடு. இந்தாண்ட தைல மரக்காடு, இந்தாண்ட தேக்க மரக்காடு இருக்குது. ஒரு ஃபுல்லாகவே தேக்க மரம் தான். ரோட்டில் நான் மட்டும் பேசிக்கிட்டு போகிறேன், எல்லாம் என்னை பார்த்து இது பண்ணிகிட்டே வராங்க. நல்லா வெயில் அடிக்கும், வெயில் அர அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களோட நிழலை பாருங்க. நானும் தம்பி பாப்பா மூணு பேர் நடந்து போகிறோம். காலையிலேயே இப்போ டைம் எத்தனை மணி ஆகுது? ஏழு மணி தான் ஆகுது.
ଏଠି
நல்லா வெயில் அடிக்குது. கிசோட்டா மேலே போயிட்டு கேட்டி ସେ ଭିତରେ ଅଛି
ସାପ, ଏଇ ଗୋଟେ ମୋଟା ମୋଟା ସାପ ଥାନ୍ତି
କିସ କରିବୁ ସେଇଟା ଖାଇବୁ ନା କିସ ତୁ ଆଉ
ନା ମାରିଦିଅନ୍ତି
ମାରିକି କିସ କରିବୁ ଖାଇବୁ
ନା ତମକୁ ଭୁଲିଦବ ଦେଖିଥିଲେ ସେଦିନ ବସିଥିଲେ
କି ପାଇଁ କେଦିନ ଦେଖିଥିଲୁ ତୁ?
ସେଇ ଭିତରେ
ସେ ଭିତରେ ଅଛି, ସେ ଭିତରେ ନା ଆ ଭିତରେ?
ଆଉ
தம்பி சொல்கிறான், இதுக்குள்ளெல்லாம் ஃபஸ்ட்டு நான் யானைலாம் வரும் சித்தி, யானை கரடிலாம் வரும். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மலை மாதிரி இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் காட்டுக்குள்ளே ஒரு மலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்ல அந்த மரத்துலேருந்து கரடி குரங்கு அப்புறம் யானைலாம் வருமா. இதுக்கு அந்தாண்ட போகணும். நம்ம ஊருக்கு போனால் கொஞ்சம் நம்ம ஊர் நம்ம ஊர் காட்டால் போனால் கொஞ்சம் சுற்றி சுற்றி போகணும். இதால் போனால் கொஞ்சம் இதாக இருக்கும். உங்ககிட்ட அப்படியே எல்லாருமே காமிச்சிட்டு வரேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் வயல் வேலைக்கு போகிறாங்களே காலைல எழுந்திரிச்ச உடனே. மோஸ்ட் மெடிக்கல் ஸ்டாஃப்க்கு வந்துட்டோம். இது பக்கத்து ஊரில். நேற்று சண்டே இங்கே தான் கொஞ்சம் பெருசாக மார்க்கெட் பண்ணுவாங்க நம்ம ஊர் பக்கத்து ஊரில். அங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, அதான் மெடிக்கல் ஸ்டாஃபு. இப்போ நம்ம மெடிக்கலுக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மெடிசன் வாங்கிட்டோம். ரொம்ப வெயில் பட்டையை கிளப்புது. டாக்டர் செக் பண்ணி பார்த்து பாப்பாவுக்கு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜுரம் வந்து அவளுக்கு தொண்ணூறு டிகிரி இருந்துச்சாமா. இப்போ கொஞ்சம் பரவ ஜுரம் தொண்ணூறு டிகிரி இருக்குது, சளி கொஞ்சம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டவொடனே ஆன்னு கத்த ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எழுதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப வெயில் அதிகமாகுது. சரி வீட்டுக்கு போயிட்டு பேசலாம். ஒரு வழியாக போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப வெயில் வரக்குள்ள ஒரு மாதிரி இதாகிடுச்சு. மூஞ்ச பார்த்தீங்களா வெயில் எப்படி ஆயிடுச்சு. இந்த தம்பி இருக்கால, இவன் சொன்னான், ஏன் சித்தி என்ன கூப்பிட்டா நான் சைக்கிளில் போயிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. அவனை பார்த்தவனே கிடைக்கல தான் நடந்தே போயிட்டு வந்தோம் அப்படின்னு. போயிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு வீட்டுக்கு. அப்புறம் நிறைய சாப்பாடு பண்ணி சமைக்கணும். சாப்பாடு கொலை வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார், பருப்பு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு பருப்பு வேறு எதுவுமே இல்லை. காய்கறி என்கிட்ட காசு இல்லாமல் நானும் மார்க்கெட்டுக்கும் போகவே இல்லை. பாப்பாக்காண்டி தனியாக எடுத்து வச்சிருந்த காசு தான் உடம்பு சரியாமல் அவள் என்ன பண்ணுறதுக்காண்டி தனியாக காசு எடுத்து வச்சுருந்தேன். அது இன்றைக்கி செலவாயிடுச்சு. பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் சாப்பாடு வச்சுருக்கேன். அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். பாப்பா தூங்க வச்சுட்டு தான். அவளுக்கு நான் மெடிசன் கொடுத்த பிறகு இப்போ கொஞ்சம் விளாட்றா.
பாருங்க, மெடிசன் இப்போ கொடுத்த உடனே கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, ஜுரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்லா சிரித்து விளாட்றா பாருங்க. என்னம்மா? ஆ என்ன என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? ஜுரம் நல்லா ஆயிடுச்சா அப்போ? ஆ ஜுரம் நல்லா ஆயிடுச்சாம்மா? ஆ ஜுரம் நல்லா ஆயிடுச்சா? ம் நல்லா ஆயிடுச்சா ஜுரம் இப்போ? ஏம்மா ஜுரம் நல்லா ஆயிடுச்சா இப்போ உனக்கு? ஆ ஆ ஏம்மா ஜுரம் நல்லா ஆயிடுச்சா உனக்கு? ம் வா அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா. எப்போ அம்மா சொல்லுவ? எப்போ அம்மா சொல்லுவ என்ன? அம்மா ஒரு டைம் அழுவுக்குள்ள சொல்லுவ அம்மா, அது ஒரு எனக்கு ஆசையாக இருக்கும். எப்போனாவது ஒன் டைம் ரொம்ப கோவப்பட்டு அழுவுக்குள்ள அந்த மாதிரிலாம் சொல்லுவா. அது கேட்குறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். இது வரைக்கும் என்ன நாலு டைம் சொல்லியிருக்கா. அந்த அழுவுக்குள்ள அம்போ அப்படி சொல்லி அழுகுவாளே. எப்பம்மா என்ன அம்மான்னு சொல்லுவ? ஆ என்ன பண்ணுற? இப்போ ஜுரம் நல்லா ஆயிடுச்சா உனக்கு? ஆ அம்மா சொன்னாங்க பாப்பாக்கு இது வரைக்கும் நான் வந்து சுற்றி போட்டதே கிடையாது. அம்மா சொன்னாங்க நீ பாப்பாவுக்கு சுற்றி போடு, சுற்றி போடாமல் கூட கண்ணு வச்சு கூட ஜுரம் வந்தாலும் வரும். அதே மாதிரி பொட்டு நல்லா பெருசாக வை பாப்பாவுக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்லா நீ சுற்றி போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. எனக்கு சுற்றி போடுறது எப்படின்னு தெரியாது. எனக்கு நீ கொஞ்சம் கம்மலில் சொல்லுங்கள் பாப்பாவுக்கு எப்படி சுற்றி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒத்தையில் சுற்றி போடுறதா ரெண் ரெட்டையில் சுற்றி போடுறதா எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச கம்மலில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பாப்பா ட்ரெஸ் எல்லாம் நான் துவைக்கணும். என்ன பண்ணுறீங்க மேடம்? ஆ என்ன பண்ணுற? ஜுரம் நல்லா ஆயிடுச்சா? ம் இவ தலையில எவ்வளோ ஃபேன் போட்டாலுமே சரி, வெயிலாக இருந்தாலுமே சரி, குளிராக இருந்தாலுமே சரி, இவ தலையில அப்படிதான் அவளுக்கு வேர்க்குது. என்னன்னே தெரியல, ரொம்ப வேர்க்குது. ஆனா பாப்பாவுக்கு சிரிப்பா பாருங்க. நண்டு அடுத்து நிறைய அடுத்து நல்லா சிரிப்பா அந்த மாதிரி பண்ணா.
ସେତିକି ଥାଉ, ଆଉ ତୁ ସାଙ୍ଗରେ କଥା ହେବିନି, ମୋତେ କାମ ଅଛି, ପଲା। ସେତିକି ସେତିକି ତୁ ସାଙ୍ଗରେ ସେତିକି କଥା ହେବେ ହେଲା। ମୁଁ நான் இது பாப்பா பாப்பாவுக்கு வந்து டைப்பர் நைட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். அவ்வளோவும் லீக்கேஜ்லாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனாலே நல்லா இருக்கு, ஆனால் போதும். ம். ஒரு வேளை சாப்பாடு குழம்பு எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. டைம் இப்போ வந்து ஒன்பதரை மணி ஆகுது. இப்போ போய் நான் வந்து குளிச்சுட்டு பாப்பா ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, இன்றைக்கி தலை குளிச்சிருவேன். இன்றைக்கி சாமி கும்பிடணும்ல, அதுக்காண்டி. சரி போயிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன். நல்லா வெயில் நல்லா பட்டையை கிளப்புது நைட்டு பெஞ்ச மழைக்கு. ஆனால் இப்போ வெயில் நல்லா வச்சு செய்யுது நம்மள. அவ்வளோ வெயில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே தலை குளிச்சுட்டு ஒரு பயமும் இல்லை. பாப்பாவுக்கு நீங்கள் நினைப்பீங்க பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்போ நீ ஏன்டி தலை குளிக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவீங்க. தலை ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாமி கும்பிடணும்ல, இன்றைக்கி திங்கக்கிழமை, திங்கக்கிழமை ரொம்ப ஃப்ரெஷ்ஷு, தலை குளிச்சே தான் ஆகணும். வெயில் அடிக்கிறதுல தலை நல்லாவே காஞ்சிடும். வாங்க நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். ரொம்ப வெயில் இப்படி அடிக்குது பார்த்தீங்களா வெயில். கோவில் வந்து காலையிலே எழுந்திரிச்சு என்னோடய மாமியார் வந்து காலையில எழுந்திரிச்சு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு சாணி போட்டு மொழுகிட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டாங்க. அட்லீஸ்ட் நான் போயிட்டு இப்போ சாமி கும்பிட்டு மட்டும் வந்துடலாம். சாமி கும்பிட்டுலாம் வாங்க. ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறோம். பருப்பு குழம்பு தான். வெஜிடபிள்லாம் எதுவுமே இல்லை. உருளைக்கிழங்கு பருப்பு இதை மட்டும் தான் இருந்துச்சு. அதை போட்டு தான் குழம்பு பண்ணேன். இப்போ வாங்க சாப்பிட்றலாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாப்பாவை நான் மட்டும்தான், பக்கத்து வீட்டு தம்பி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். மாமனார் மாமியார் என் கூட வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து சண்டேனால என்னோடய மாமியார் என் கூட வரல. அதை பற்றி நாளைக்கு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ கன்ஃபார்மாக நான் போடுறேன். என்ன பிரச்சனை, எதுக்கு நாங்கள் தனியானோம், எதுக்கு இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறோம். பாப்பா வந்து இப்போ மெடிசன் கொடுத்தோன்னே கொஞ்சம் பரவாயில்ல. நானுமே இப்போ தான் சாமி கும்பிட்டு வந்தேன். தலை கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால தலை காய வச்சுருக்கேன். தலை காஞ்சிரும். நானுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பருப்பு குழம்பு தான் வச்சேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பாப்பாவுமே தூங்கிட்டா. அவளுக்கு மெடிசன் கொடுத்து பால் கொடுத்து தூங்க நல்லா தூங்கிட்டா, தூங்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் நான் வந்து தலை காய வச்சுட்டு கொஞ்சம் வீட்டு வேலை இருக்குது. இந்த ஆடு மாடுலாம் இது பண்ணாங்க. அது கொஞ்சம் மாமியார் வயல் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க என்னதான் திட்டினாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டுது. அவங்க வயல்லையும் கஷ்டப்படுறாங்களா, அவங்க தனியாக வேற இருக்காங்களா. நான் ஒன்றா இருந்தப்போ கூட எல்லா வேலையும் அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இப்போ தனியாக வந்து பார்த்தாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. வயல் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்லேயும் மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டாங்க. அது பார்த்தாலும் எனக்கே மனசு ரொம்ப மாதிரி கஷ்டமா இருக்கு. சொன்னாங்க என்கிட்ட காலையில் இது மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அதை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுருன்னு சொன்னாங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் பஸ் ஸ்டாப், பஸ் வந்து ஏற்றுவாங்க. காலேஜ் வந்து ஒரு என்னோட நாத்தனார் போவாங்க. அவங்க என்னை கேட்டாங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு நாத்தனார், நீ பஸ்ஸு போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னும் போகல. அதுக்காண்டி தாங்க நான் திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ அங்கே பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாப்பாவை பற்றி யாரும் பயப்பட வேணாம். பாப்பாவுக்கு நான் மெடிசன் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நம்மளும் பழகிக்கணும் தனியாக இருக்கிறதுக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.